அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. பிரியமான சகோதரர்களே, நம்ம இங்கே வந்திருக்கக்கூடிய இந்த இடம் கொடைக்கானலில் இருக்கக்கூடிய பேரிஜம் லேக், அங்கே இருக்கக்கூடிய ஒரு தர்காவுக்கு வந்திருக்கிறோம். பொதுவாக தர்காக்களிலே இருக்கக்கூடியவர்கள் வரலாற்றிலே அல்லாஹுக்காக வேண்டி தன்னுடைய வாழ்க்கையை தியாகம் செய்து அல்லாஹுக்காக வாழ்ந்தவர்கள் வலிகளாக, அல்லாஹுடைய நேசர்களாக வரலாறு அவர்களை அவுலியாக்களாக பதிவு செய்து வைத்திருக்கிறது. அந்த அடிப்படையில் இதனுடைய வரலாறு நமக்கு பெரிய அளவிலே தெரியாவிட்டாலும் கூட ஒவ்வொரு சகோதரனும் சகோதரியும் தான் ஒரு அல்லாஹுடைய நேசனாகுவதற்கான வழிகளை தேர்வு செய்து தன்னுடைய பாதைகளை அமைத்து கொள்ள வேண்டுமே தவிர, சென்ற இடத்திலே அல்லாஹுடைய நேசர்களுடைய மக்பராக்கள் இருக்குது, அதை கடந்து போகிறோம் அப்படின்னா அவங்கள போய் சலாம் சொல்லிட்டு அவங்களுக்காக துவா செய்து செல்வதற்கு இஸ்லாம் அனுமதிக்குது. அந்த அடிப்படையில் நம்மளும் இப்போ இங்கே வந்திருக்கோம். ஒரு சில நேரங்களில் எப்படி ஆயிடுதுன்னு சொன்னால், அல்லாஹுக்கு அல்லாத சக்திகள் அவுலியாக்களுக்கு இருக்குதுங்கிற மாதிரியான சூழ்நிலைகளை பார்க்குறோம். ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்னாலே ஒருத்தர் பயான் செய்யக்கூடியவர் சொன்னார், கேட்டுக்கோங்க, பயான் செய்கிறவர் சொன்னார், அல்லாஹுவால் முடியாதது இப்ராஹிம் ஷா அவுலியாவால் முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒருத்தர் பயான் செய்கிறவர் சொன்னார். இன்னல்லாஹ் அலா குல்லி ஷையின் கதீர், நிச்சயமாக எல்லா வஸ்துக்கள் மீதும் அல்லாஹுக்கு மட்டுமே சக்தி இருக்கிறது. இப்போ இங்கே அடங்கி இருக்கக்கூடிய இந்த அவுலியா அல்லாஹுடைய நேசர், அவர் செய்த அமல்களுக்கான கூலியை நிச்சயமாக அல்லாஹ்விடம் அவர் பெறுவார் அல்லது பெற்றுக்கொண்டிருக்கலாம். ஆனால் அல்லாஹுக்கு அல்லாத சக்திகள் அவுலியாக்களுக்கு இருக்குமோ என்று சொன்னால், இவர் ஒரு கால் அல்லாஹுடைய நேசராக இருக்கும் பட்சத்தில் இவரை எழுப்பி கேட்டோம்னா அவர் சத்தியமாக சொல்லக்கூடிய பதில் என்ன சொல்வார்னா, அல்லாஹுக்கு மட்டுமே சக்தி உண்டு, அல்லாஹ் நாடியதான் நடக்கும். வல் கத்ரி கைரிஹி வல் கத்ரி கைரிஹி வ ஷர்ரிஹி மினல்லாஹி தாலா, நலவும் கெடுதியும் அல்லாஹுவால் மட்டுமே முடியும் என்பதை எல்லா அல்லாஹுடைய நேசர்களும் பதிவு செய்து போனது. அதில் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், பார்த்துக்கோங்க. நம்ம நினைக்கிறோம் அவுலியாக்களால் எல்லாம் முடியும்ண்டு. இல்லை, ஒருபோதும் முடியாது, அல்லாஹுவால் மட்டுமே முடியும். அதுக்கு ஒரு சான்று தான் பாருங்க. ஃபாரஸ்டை சுற்றி இந்த தர்காவுடைய நிலைமை பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட்டை சுற்றி இருக்குது. இப்போது அநேகமாக இங்கே பாருங்கள், இங்கே கிரிலெல்லாம் உடஞ்சிருக்கு. குட்டி பாப்போ இங்கே கிரில் எல்லாம் உடஞ்சிருக்கு பாருங்க, தெரியுதா? இது அநேகமாக யானை வந்து கிரில் எல்லாம் உடைச்சிருக்கும். இங்கே இங்கே ஏன்னா மனிதர்கள் செய்யறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இதுக்குள்ளார இதெல்லாம் வெளியிலிருந்து தள்ளி இருக்கு. யானை தன்னுடைய தந்தத்தால் தள்ளி இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் உள்ளே வந்திருக்கு பாருங்க இந்த கிரில்லாம். சுற்றி ஃபாரஸ்ட்டு. இங்கே அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறாங்க. காடு சூழ்ந்த இடம். இதுல இருந்து ஒரு படிப்பினை என்னன்னா, தயவு செஞ்சு அல்லாஹுக்காக நான் சொல்லக்கூடிய விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. ஒரு கால் அல்லாஹுக்கு சக்தி இருக்கு, மனிதர்களுக்கோ வலிமார்களுக்கோ சக்தி இல்லைங்கிறது தான் இஸ்லாம் சொல்லக்கூடிய கட்டளை. இல்லை அவுலியாக்களுக்கும் சக்தி இருக்குதுன்னு சொன்னால் இந்த அனிமல்ஸ் வந்து தாக்கி இருக்கக்கூடிய அந்த தாக்குதலை நிப்பாட்டி இருக்கணும். இந்த கிரில் எல்லாம் உடஞ்சிருக்கக்கூடாது. ஆனால் உடஞ்சிருக்குதுன்னு சொன்னால் அல்லாஹ்விடத்தில் இவர்கள் நிச்சயமாக கண்ணியம் பெற்றவர்கள், அவுலியாக்கள் அல்லாஹ்விடத்தில் அங்கீகாரம் பெற்றவர்கள். ஆனால் இவர்களுக்கு ஏற்படக்கூடிய சில துன்பங்களை அல்லது இவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அல்லது அவர்களை அடக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய உடைதலை, வரக்கூடிய பிரச்சனையை இவர்களால் தடுக்க முடியாவிட்டால் யாருடைய பிரச்சனையும் இவர்களும் தடுக்க முடியாது. இவர்களுடைய தேவைகளை இவர்கள் நிறைவேற்றி கொள்ள முடியாது என்று சொன்னால் எவருடைய தேவைகளையும் அவுலியாக்கள் நிறைவேற்ற முடியாது என்பதுதான் இதன் மூலமாக நாம் படிப்பினை பெற வேண்டும். இந்த பதிவு என்பது ஹக்காக அல்லாஹுக்கானது. அல்லாஹுவை சாட்சியாக வைத்து யாருக்கு என்ன தேவை இருந்தாலும் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே மட்டுமே கேட்க வேண்டும். யாருக்கு எப்பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகளுக்கான தீர்வு அல்லாஹ் மட்டுமே கொடுக்க முடியும் என்பதனுடைய ஒரு பதிவாக இந்த பதிவும், அதே நேரத்திலே ஒட்டுமொத்தமாக இறைநேசர்களை கொச்சைப்படுத்துவதிலேயும் கூட நமக்கு உடன்பாடு கிடையாது. நிச்சயமாக இறைநேசர்களாக இருக்கும் பட்சத்திலே அல்லாஹுடைய அருள் பெற்றவர்கள், அவர்கள் அவருடைய ரூஹுகள் சொர்க்கத்திலே அழகான ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கும். அவர்களை கொச்சைப்படுத்துவதும் மார்க்கத்திலே அனுமதிக்கப்படவில்லை. அதே நேரம் அவர்கள்தான் எல்லாம் செய்வார்கள் என்ற கொள்கையும் மார்க்கத்திற்கு புறமானது, அல்லாஹுடைய சட்டத்திற்கு குர்ஆன் ஹதீஸுக்கு மாற்றமானது.
ஆகையால் நாம் உணர்ந்து நல்லோர்களை அவர்களிடத்திலே சலாம் சொல்லி அவர்களுக்காக துவா செய்வோம். அதே நேரம் நம்முடைய அக்கீதாவை, நம்பிக்கையை அல்லாஹ்விடம் மட்டுமே வைப்போம் என்று உறுதிமொழி எடுத்து, அல்லாஹ் ரபுல் இஸ்ஸத் இவர்கள் அல்லாஹுடைய நேசராக இருக்கும் பட்சத்திலே அல்லாஹ் இவர்களை அங்கீகரிக்கட்டுமாக. இவர்களின் மூலமாக பல பேர் ஹிதாயத் பெறுவதற்கு இவர்களுடைய சந்ததிகளை கொண்டு அல்லாஹ் கபூலாக்கட்டுமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் யா அஹ்லல் குபூர்.